தற்போதைய பறவை காய்ச்சல் நிலைமையை தீர்ப்பதற்காக சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்கள அதிகாரிகள் அவசர கூட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கூட்டமானது சுகாதார செயலாளர் வைத்தியர் பாலித மகிபால தலைமையில் நேற்று இடம்பெற்றுள்ளது. மேற்படி கூட்டத்தின் போது பறவை காய்ச்சலின் அபாயம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனமானது நாடு முழுவதும் உள்ள இருபது மருத்துவமனைகளில் இருந்து எடுக்கப்பட்ட மாதிரிகளை தினசரி பரிசோதனை செய்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பனிரண்டு ஆண்டுகளாக உலக சுகாதார அமைப்பின் பறவை காய்ச்சல் வெளிப்புற தரவு மதிப்பீட்டு திட்டத்தில் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் எம் ஆர் ஐ நூறு சதவீதம் துல்லியத்தை பராமரித்து வருகின்றது. அண்டை நாடுகளில் பறவை காய்ச்சல் அதிகரித்து வருவதால் விழிப்புடன் இருப்பதன் முக்கியத்துவத்தை அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் பறவை காய்ச்சல் இன்ஃபுளுவன்சா வைரஸ்களால் ஏற்படும் ஒரு தொற்று நோயாவதுடன் இது முதன்முறையாக பறவைகளை பாதிப்பதுடன் மற்ற விலங்குகள் மற்றும் மனிதர்களையும் பாதிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நான் வெற்றியிடுவேன் எனவும் அதன் பின்னர் தமக்கு எதிரான அனைத்து வழக்குகளும் அரசியலமைப்பின் மூலம் ரத்து செய்யப்படும் என்றும் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்தோடு இதன் பின்னர் கட்சி தலைமை தொடர்பில் எவ்வித பிரச்சினைகளும் ஏற்படாது எனவும் மற்றும் எதிர்வரும் தேர்தலில் புதிய சின்னம் அறிமுகப்படுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலுக்கு வருவோம், வெற்றி பெறுவோம், அதன் பிறகு என் மீதான அனைத்து வழக்குகளும் அரசியல் சாசனத்தால் ரத்து செய்யப்படும். அப்போது கட்சி தலைமை குறித்து எந்த பிரச்சனையும் வராது. கட்சியின் தலைவர்கள் என்று கூறி பதவிகளை வகிப்பவர்கள் கண்டிக்கு வந்தால் அடித்து விரட்டி விடுவார்கள் என சிலர் கூறியிருக்கின்றனர். ஆனால் கட்சியில் சிலர் தங்கள் சொந்த பணத்தை பலப்படுத்த முயற்சிக்கின்றார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். நீர்கொழும்பில் முப்பது வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதன்போது இணையத்தினூடாக சட்டவிரோதமான முறையில் நிதி கொடுக்கல் வாங்கல்களை நடத்தியதாக கூறப்படும் நிறுவனத்தில் பணியாற்றியவர்களை கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நேற்று முன்தினம் இரவு இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர்களில் சீனா, பிலிப்பைன்ஸ், மாலைத்தீவு, பாகிஸ்தான், இந்தியா மற்றும் நேபாளம் உள்ளிட்ட பல நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகளும் அடங்குவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். முகநூல் உள்ளிட்ட சமூக ஊடகங்கள் ஊடாக இவர்கள் இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஐந்தாயிரம் ரூபாய் முதலீடு செய்தால் மூவாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்கும் என்று கூறி அதிக அளவில் பணம் வசூலித்து இவர்கள் மோசடியில் ஈடுபட்டதாக அதிகாரி கூறியுள்ளார். சுற்றி வளைக்கப்பட்ட இரண்டு வீடுகளிலும் இருந்து பெருமளவிலான தொடர்பாடல் உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இலங்கையில் தங்கியிருக்கும் இந்த குழுவினர் ஏனைய நாடுகளுக்கும் இந்த மோசடி திட்டத்தை விரிவுபடுத்தியுள்ளதாக சந்தேகிக்கப்படுகின்றது.
இந்த நிலையில் குறித்த வெளிநாட்டவர்கள் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவல்துறை பணிப்பாளர் சிரேஷ்ட அத்தியட்சர் மங்கள தெஹித்தெனிய தெரிவித்துள்ளார். அவர்கள் பல கோடி ரூபாய் பணத்தை மோசடி செய்துள்ளதாக சந்தேகிக்கப்படுவதாகவும் அவ்வாறான மற்றும் ஒரு இடத்தில் சோதனை நடத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நீதித்துறையின் நடவடிக்கைகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடையூறு விளைவிக்க கூடாது என சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற சிறப்புரிமைகளை மீறி சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீதித்துறையை அவமதிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டும் நீதிமன்றத்தின் உத்தரவை விமர்சித்தும் வருவதாக அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, நீதி அமைச்சர் உள்ளிட்ட மேலும் சில உறுப்பினர்கள் கடந்த பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்றில் நீதிமன்றில் நிலுவையில் உள்ள வழக்கு தொடர்பில் கருத்து வெளியிட்டிருந்தனர். இவ்வாறான கருத்துக்கள் நீதித்துறை மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை பாதிப்படைய செய்யும். அத்துடன் நீதித்துறையில் செயல்படும் அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டால் அவர்களுக்கு எதிராக இலங்கையில் நடைமுறையில் உள்ள சட்டத்துக்கு அமைய ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க முடியும். மேலும் நீதித்துறையை விமர்சிக்கும் வகையில் நாடாளுமன்றில் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் சட்டத்தின் ஆட்சிக்கு அச்சுறுத்தலாக அமைவதுடன் நீதித்துறையின் சுயாதீன தன்மையும் கேள்விக்குட்படுத்தியுள்ளது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசு நிறுவனங்களில் அறவிடப்பட வேண்டிய மீதி வரி பணத்தை அறவிடுவதற்கு அவசியமான சகல நடவடிக்கைகளையும் எதிர்காலத்தில் எடுக்கவுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அறவிடப்பட வேண்டிய மீதி வரித்தொகை தொடர்பில் அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும். அத்தோடு முதலாவதாக எமது நாட்டின் வரி சட்டத்தில் காணப்படும் மேன்முறையீட்டு உரிமையானது முழு உலகத்திலும் உள்ளது. அரசாங்கத்தினால் குத்தகை செலுத்துமாறு குறிப்பிட்டால் சட்டத்தின் முன்னால் சென்று மேன்முறையீடு செய்து அரசாங்கமாக இருந்தாலும் எங்களால் இதனை செலுத்த முடியாது என்று சட்டத்தால் நீதிமன்றத்திடம் சொல்ல மக்களுக்கு உரிமை உள்ளது. உலகில் ஆக குறைந்த வருமானம் கிடைக்க பெற்றாலும் ஏதோ ஒரு இடத்திற்கு நாட்டை கொண்டு செல்கின்றோம். இந்த நிலையில் அறவிடப்பட வேண்டியவற்றை அறவிடாது புதியவற்றை மேற்கொள்ள முயற்சிப்பதாக எதிர்க்கட்சியின் தற்போது சொல்ல முயற்சிக்கின்றனர். அது ஒரு தர்க்கமாகும். அத்தோடு அறவிடப்பட வேண்டிய மீதி வரித்தொகை பற்றி அரசாங்கமாக தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபை கடந்த இருபது மற்றும் இருபத்தி ஓராம் திகதிகளில் அதிகரித்த வருமானத்தை ஈட்டியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் லலித் டி அல்விஸ் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த இருபதாம் திகதி இருபத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த இருபத்தி ஓராம் திகதி முப்பத்தி ஐந்து தசம் எட்டு மில்லியன் ரூபாய் வருமானமாக பெறப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொசன் பூரணை தினத்தை முன்னிட்டு அனுராதபுரம் மற்றும் பொலனறுவை பகுதிகளுக்கு நடத்தப்பட்ட விசேட பேருந்து சேவை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த பேருந்து சேவையின் மூலம் இந்த வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நவகமுவ பிரதேசத்தில் தனது காதலுடன் பேய் மாளிகை பார்க்க சென்ற இளம்பெண் ஒருவர் அவரது கணவரால் தாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த தம்பதியினர் சில காலமாக பிரிந்து வாழ்ந்து வரும் நிலையில் பிரிதொரு ஆணுடன் சென்ற போதே கணவர் தாக்குதல் மேற்கொண்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பெண் தனது காதலுடன் பேய் மாளிகை பார்க்க சென்றுள்ள நிலையில் அங்கு கணவன் சவப்பெட்டியில் பூத உடலாக நடித்துக் கொண்டிருந்தார். இதன்போது இருபத்தி ஒரு வயதுடைய மனைவியை தாக்க முயன்ற கணவர் உட்பட மோதலில் ஈடுபட்ட பனிரெண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பின்னர் தலா ஒரு லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுவிக்க கடுவெல நீதவான் நேற்று உத்தரவிட்டுள்ளார். நவகமுவ பிரதேசத்தில் வசிக்கும் பத்தொன்பது வயதுக்கும் இருபத்தி நான்கு வயதுக்கும் இடைப்பட்டவர்களை பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த தம்பதியினர் சில காலமாக பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் சட்ட ரீதியாக விவாகரத்து பெறவில்லை எனவும் தெரிய வந்துள்ளது. மேலும் தாக்குதலில் ஈடுபட்ட இரு தரப்பையும் சேர்ந்த ஆறு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வெளியேறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாங்குளம் பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்து சம்பவமானது நேற்று இரவு பதினோரு மணி அளவில் மாங்குளம் பனிக்கன்குளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர் என போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். பனிக்கன்குளம் பகுதியில் நெடுஞ்சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற அதிசொகுசு பேருந்தின் பின்புறம் பாரவூர்தி ஒன்று மோதியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்தில் திருத்த பணியில் ஈடுபட்டிருந்த மூவர் சிக்கி தூக்கி வீசப்பட்டு உயிரிழந்துள்ளனர். இதன்போது வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்தில் திருத்த பணியில் ஈடுபட்டிருந்த மூவர் சிக்கி தூக்கி வீசப்பட்டு உயிரிழந்துள்ளனர். பாரவூர்தி சாரதி மற்றும் பேருந்தில் பயணித்த ஒருவர் என இருவர் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பாக மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
நேபாளத்தில் உள்ள அடர்த்தியான காடுகளில் உள்ள ஒரு மரத்தின் கீழ் இரண்டாயிரத்தி ஐந்து ஆம் ஆண்டு ராம் பகதூர் பாம்ஜான் என்ற சிறுவன் பத்து மாதங்கள் தவம் இருந்தான் என்றும் அந்த சிறுவன் உணவு, தண்ணீர், உறக்கம் என எதுவும் இல்லாமல் இருந்தான் என்றும் ஆயிரக்கணக்கான மக்கள் நம்புகின்றனர். இதன் காரணமாக அந்த சிறுவனை புத்தரின் மறு அவதாரம் என்று பெரும்பாலான மக்கள் நம்ப ஆரம்பித்தனர். இந்த நிலையில் முப்பத்தி மூன்று வயதாகும் ராம் பகதூர் பாம்ஜான் மீது குழந்தைகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியது தொடர்பாக போக்சோ வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் அவர் குற்றவாளி என்று நேபாள நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துள்ளது. ஜூலை முதலாம் திகதி தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படும் என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த குற்றத்துக்காக பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்கும் என்றும் கூறப்படுகின்றது.